Hi friends, welcome to Sweet Home Kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டியே சேருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து எப்போயுமே நல்லா வதங்கிடணும். காரத்துக்கு பச்சை மிளகா, அதே போல் பார்த்தீங்கன்னா ரம்ப இலையும் புதினா கொத்தமல்லியும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரம்ப இலை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அருமையாக இருந்துச்சு. இந்த சிக்கன் வந்து அப்படியே பெரட்டல் மாதிரி தான் பண்ணேன். தக்காளி மூணு தக்காளி, மஞ்சத்தூள் போட்டு பெரட்டின சிக்கனு, அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட தயிர், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட நான் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதமாகாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒன் டைம் மட்டும் சாப்பிட்றதுக்காக செஞ்ச சிக்கன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இதே டேஸ்ட்டில் உங்களுக்கும் வரும். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SWEET HOME KITCHEN சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you.